மே 12 திங்கட்கிழமை. உங்களுக்கு அதிகாரங்கள். என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். யோவான் 14:12. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் செய்த கிரியைகள் அனைத்துமே மகா வல்லமையானவை. அவர் பிசாசுகளை துரத்தினார், நோய்களை குணமாக்கினார், குஷ்டரோகிகளை சொஸ்தமாக்கினார், மரித்தோரை எழுப்பினார் மற்றும் பலத்த அற்புதங்களை செய்தார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தையும், எல்லா வல்லமைகளுக்கும் மேலான வல்லமையையும், எல்லா அதிகாரத்துக்கும் மேலான அதிகாரத்தையும் பெற்றிருக்கிறார். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மத்தேயு 28:18. வேதம் சொல்கிறது, தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாகிய இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். பிலிப்பியர் 2:9-11 வரை. அவ்வளவு அதிகாரமும் வல்லமையும் படைத்த ஆண்டவர் நம்மை பார்த்து அன்போடு, என் பிள்ளைகளே, நீங்கள் என்னை விசுவாசித்தால் நான் செய்த கிரியைகளை நீங்களும் செய்வீர்கள், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வீர்கள் என்று சொல்லி ஆசீர்வதித்தார். ஆம், நாம் கர்த்தருடைய நாமத்தினாலே ஜனங்களுக்கு அற்புதங்களை செய்து ஆறுதலையும் தேறுதலையும் கொண்டு வர வேண்டும். அவர்களுடைய பிரச்சனைகளை மாற்றி அவர்களுடைய கண்ணீரை துடைக்க வேண்டும். ஜனங்களின் நோய்களை குணமாக்கவும் அவருடைய துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தை கொடுக்கவும் தமது பிரதிநிதிகளாய் கர்த்தர் நம்மை ஏற்படுத்தியிருக்கிறார். அதற்காகவே வரங்களையும் வல்லமைகளையும் அதிகாரங்களையும் தந்திருக்கிறார். வேதம் சொல்கிறது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. யாக்கோபு 1:17. பரலோகத்தின் தேவன் உங்களுக்கு அவ்வளவு பெரிய கிருபை வரங்களை தர நினைத்திருக்கும் போது, உங்களை குறித்து மேன்மையான எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொண்டிருக்கும் போது, நீங்கள் அவருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டுமல்லவா? அவர் கொடுக்கிற வரங்களையும் அதிகாரங்களையும் பெற்று செயல்படுத்த வேண்டுமல்லவா? இந்த உலகம் தேவைகள் நிறைந்த உலகம். வறண்ட நிலம் போல் அது காணப்படுகிறது. தண்ணீர் இல்லாமல் வாடி போய் கிடக்கிற பயிர்களைப் போல காணப்படுகிறது. மறுபக்கத்தில் கர்த்தரோ எல்லா நன்மைக்கும் ஆசீர்வாதத்துக்கும் ஊற்றும் காரணராய் பெரிய குளம் போல காணப்படுகிறார். தெய்வ பிள்ளைகளே, இந்த பெரிய குளத்தையும் வறண்ட நிலத்தில் உள்ள பயிர்களையும் இணைக்கிற கால்வாயாக நீங்கள் செயல்படும் போது அநேக ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறவர்களாய் இருப்பீர்கள். அன்பை நாடுங்கள், ஞான வரங்களையும் விரும்புங்கள். விசேஷமாய் தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள். 1 கொரிந்தியர் 14:1.